வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. ஸ்ரீலங்காவின் பிரதமரும் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய இரண்டாம் தலையாரியுமான ஹரணி அமரசூரியாவின் டெல்லி பயணம் தற்போது இடம்பெற்று வருகின்றது. ஆனால் இந்த பயணம் இடம்பெற்றுக் கொள்வதற்கு முன்னர் ஸ்ரீலங்காவில் அண்மையில் இடம்பெற்ற அமைச்சரவை மாற்றத்தில் பிமல் ரட்நாயக்காவிடமிருந்து, அதாவது நாடாளுமன்றத்தில் அவை தலைவராகவும் ஆட்சித் தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவின் வலதுகர தளபதிகளில் ஒருவராகவும் இருக்கக்கூடிய அதே பிமல் ரட்நாயக்காவிடம் இருந்துதான் துறைமுகங்கள் மற்றும் குடிசார் விமான போக்குவரத்து துறை பிடுங்கப்பட்டது. அந்த துறை வேறு ஒருவருக்கு கைமாற்றப்பட்டது. இவ்வாறாக பிமலிடமிருந்து துறைமுகங்களின் துறை பிடுங்கப்பட்ட ஒரு நகர்வு சிலரது புருவங்களை ஆச்சரியப்படுத்தி உயர்த்தி கொள்ளும் ஒரு நகர்வாகவும் வெளிப்பட்டது. இப்போது இந்தியாவில் ஸ்ரீலங்காவின் பிரதமர் தங்கி நிற்கும் வேளை இதன் பின்னாலுள்ள சில சூட்சுமங்களும் சொல்லப்படத்தான் வேண்டும். பிமல் ரட்நாயக்காவிடமிருந்து துறைமுகங்கள் துறை கடாசப்பட்ட நகர்வு கடந்த ஜனவரியில் கொழும்பு துறைமுகத்திலிருந்து ஸ்ரீலங்கா சுங்கத்துறையின் சோதனைகளுக்கு அனுமதிக்கப்படாமல் வெளியே 300க்கும் மேற்பட்ட சிவப்பு அடையாள கொள்கலன்கள் அனுப்பப்பட்டதான சர்ச்சைகளை மையப்படுத்தி இருந்ததான அரசல் புரசலான கதைகள் எல்லாம் வந்தன. இவ்வாறாக வெளியே அனுப்பப்பட்ட சர்ச்சைக்குரிய கொள்கலன்களுக்குள் தான் விடுதலை புலிகளுக்குரிய ஆயுதங்கள் இருந்ததென தமிழ் கிளாடியேட்டர் ஒரு கதையை கட்டவிழ்த்து விட்டு அதே நேரத்தில் இதே கொள்கலன்களுக்குள் தெற்கை சேர்ந்த போதை இரசாயனங்கள் கடத்தப்பட்ட விடயம் பின்னர் அம்பலமானது. இவ்வாறாக விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் 2 தங்காலை பகுதியில் போதை இரசாயன உற்பத்திக்குரிய மூலப்பொருட்களுடன் கைப்பற்றப்பட்டு அந்த விடயம் ஸ்ரீலங்காவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய விடயமும் நீங்கள் அறியக்கூடிய ஒரு விடயம். இவ்வாறாக 300 கொள்கலன்களை சுங்கத்துறையின் பரிசோதனை இல்லாமல் அனுமதித்த துறைக்கு பொறுப்பானவர் என்ற அடிப்படையில் தான் பிமல் ரட்நாயக்காவிடமிருந்து துறைமுகங்கள் துறை கடந்த அமைச்சரவை மாற்றத்தில் பிடுங்கப்பட்டதான கதைகள் இருந்தாலும் இந்த கடாசலுக்கு பின்னால் இன்னொரு சூட்சும காரணமும் அரசல் புரசலாக கூறப்படுகின்றது.
அது தமிழர்களின் வடக்கு காங்கேசன்துறை துறைமுகத்தை விரிவாக்கம் செய்யும் இந்திய பெரியனரின் விருப்பம் சார்ந்த ஒரு விடயமாகும். காங்கேசன்துறை துறைமுகத்தை இந்திய பெரியனர் தனது மானியத்தில், அதாவது இலவசத்தில் நிர்மாணித்து கொடுக்க தயாராக இருந்தாலும் பிமல் ரட்நாயக்காவுக்கு ஏனோ தெரியவில்லை, அவ்வாறாக காங்கேசன்துறை துறைமுகம் இந்திய பெரியனரின் வீட்டு மானியத்துடன் இலவசமாக வேணும் நிர்மாணிக்கப்படுவதற்கு விருப்பம் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் அதற்கு அவர் சில வேறு வகையான காரணங்களை கூறினார். அதாவது காங்கேசன்துறை துறைமுகம் ஒருவேளை அபிவிருத்தி செய்யப்பட்டாலும் கூட அந்த துறைமுகத்தை நாடி கப்பல்கள் செல்லாது வராது. அதுவும் ஹம்பாந்தோட்டையில் மஹிந்த நிர்மாணித்த ஹம்பாந்தோட்டை துறைமுகம் போல ஒரு வெள்ளையானை துறைமுகமாக மாறும். இதனால் தான் காங்கேசன்துறையை அபிவிருத்தி செய்வதில் தமக்கு விருப்பமில்லை என சொல்லிக்கொண்டார் பிமல் ரட்நாயக்கா. ஆனால் இந்திய பிரியனரை பொறுத்தவரை தமது மானியத்தை காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு வழங்கிக் கொள்ள அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். வேண்டுமானால் 61 மில்லியன் அமெரிக்க டாலர் போதாதா, பரவாயில்லை, அதற்கு மேலே மானியமாக அள்ளி தருகின்றோம், ஆனால் துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கு அனுமதித்துக் கொள்ளுங்கள் என்ற வகையிலான கருத்தாடல்கள் எல்லாம் டெல்லியிலிருந்து கொழும்பை நோக்கி எறியப்பட்டதாகவும் கூறப்பட்டது. ஆனால் பிமல் ரட்நாயக்காவை பொறுத்தவரை இந்த திட்டம் வணிக ரீதியில் ஒரு தோல்வியடையும் திட்டம் என்பதால் இதனை ஏன் விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டை முன்வைக்க அது அக்கறையை சற்று சீற்றப்படுத்திய பின்னணியில்தான் இந்த அமைச்சரவை மாற்றத்துடன் அவரிடமிருந்த துறைமுகத்துறை பிடுங்கப்பட்டது. அத்துடன் இந்த திட்டம் வணிக ரீதியாக சாத்தியமானது என்பதும் இந்தியாவின் ஒரு நிலைப்பாடாக இருக்கக்கூடும். ஆக குறைந்தது இந்த திட்டத்தால் இந்தியாவின் கடற்படை கப்பல்கள் காங்கேசன்துறையை நாடி தேடி செல்லாமல் விட்டாலும் இந்தியாவின் பெரிய சுற்றுலா கப்பல்கள் அங்கு சென்று வடக்கை வளமாக்கி வடக்கின் பொருளாதாரத்துக்கு ஊக்கத்தை வழங்க பின்னிற்காது என்ற காரணங்களும் அக்கறையில் குறிப்பாக டெல்லியில் சொல்லப்பட்டன. ஆனால் என்னவோ தெரியவில்லை, காங்கேசன்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கு பிமலிடம் பெரிதும் ஆர்வம் இருந்ததில்லை. இதனால் தான் காங்கேசன்துறை துறைமுகம் அபிவிருத்தி செய்யப்பட்டாலும் அங்கு கப்பல்கள் வராது என்பதால் இதனை விரிவாக்கம் செய்வது ஒரு வீண் வேலை, இது வணிக ரீதியாக தோல்வியடையும் திட்டம் எனவெல்லாம் அவர் தனது JVP உதடுகளை பிதுக்கிக் கொண்டார், சில கருத்துக்களை சொல்லிக் கொண்டார். டெல்லியை பொறுத்தவரை அது இந்த விடயத்தில் சற்று மாற்றி யோசிக்க தலைப்படுவது போல இருக்கின்றது. காங்கேசன்துறை துறைமுகம் இந்தியாவுக்கு அருகில் இருப்பதால் தான் தமது போர்க்கப்பல்கள் ஒருவேளை அங்கு சென்று தரித்துவிடும் என்பதால் அந்த அச்சத்தால் தான் தற்போதைய அனுர ஆட்சி தரப்பு காங்கேசன்துறையை அபிவிருத்தி செய்வதை தவிர்க்கின்றதோ என்ற ஒரு எரிச்சல் டெல்லியில் இருந்த பின்னணியில் தான் விமலிடமிருந்து துறைமுகத்துறை அகற்றப்பட்டதையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். அதாவது வடக்கில் இந்தியாவின் திட்டங்களை மேற்கொள்ள பிமல் ரட்நாயக்காவுக்கு விருப்பமில்லை என்ற முணுமுணுப்புகள் தமிழரசு கட்சியிலும் எழுந்திருந்தன.
இது குறித்து கடந்த வாரம் கொழும்பில் உள்ள இந்தியா ஹவுஸ் காதில் தமிழரசு கட்சி ஒரு செய்தியை போட்டு வைத்த நிலையில்தான் பிமலிடமிருந்து அதன் பின்னர் துறைமுகத்துறை எடுக்கப்பட்ட நகர்வு இடம்பெற்றது. இவ்வாறான கமுக்க நகர்வுகள் இடம்பெற்ற பின்னர்தான் இன்று ஸ்ரீலங்காவின் இரண்டாம் தலையாரியான பிரதமர் ஹரணி டெல்லியில் பிரசன்னப்பட்டிருக்கிறார். ஆனால் இந்த விடயத்தில் AKDR அரசாங்கம் ஒரு தடுப்பாட்டத்தை ஆட தலைப்படக்கூடும். அதாவது பிமலிடமிருந்து துறைமுகங்கள் துறை அகற்றப்பட்ட விடயத்துக்கும் கொழும்பு துறைமுக களஞ்சியத்திலிருந்து கடந்த ஜனவரியில் சோதனைகள் ஏதுமற்று 300 சிவப்பு கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விடயத்துக்கும் தொடர்பு ஏதும் இல்லை எனவும், அதேபோல காங்கேசன்துறை துறைமுகத்தை விரிவாக்க பிமல் ரட்நாயக்காவுக்கு விருப்பம் இல்லை என்ற கருத்திலும் ஆதாரங்கள் இல்லை, இதனால் தான் துறைமுகத்துறை பறிக்கப்பட்டது என யாரும் சொல்ல முடியாது என நிச்சயமாகவே AKDR அரசாங்கம் ஒரு மறுப்பு தடுப்பாட்டத்தை ஆடும் என்பது வெளிப்படையானது. ஏற்கனவே இந்த தடுப்பாட்டத்தை அரசாங்கம் வெளிப்படுத்திவிட்டது. குறிப்பாக சுங்கத்துறையிலிருந்து 300 கொள்கலன்கள் சோதனைகள் அற்று துறைமுகத்தை விட்டு வெளியே அனுப்பப்பட்டமைக்கும் பிமலிடமிருந்து துறைமுகத்துறை பறிக்கப்பட்டமைக்கும் தொடர்புகள் இல்லை என அரசாங்கம் கூறுகின்றது. ஆனால் இந்த விடயத்தில் பிமல் ரட்நாயக்கா கடுமையான விமர்சனங்களை எதிர்க்கட்சியிடமிருந்து எதிர்நோக்குவது வெளிப்படையானது. கடந்த வாரம் அரசாங்கம் இந்த மறுப்புகளை வெளியிட்டாலும் புதிய வரவு செலவு திட்டத்தின் ஊடான இலக்குகளுக்காகவே பிமல் தற்போது இந்த துறையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கின்றார் என ஒப்புக்குச்சப்பான காரணங்களை சொல்லிக் கொண்டாலும் பிமல் ரட்நாயக்காவிடம் இருந்து துறைமுகங்கள் துறை பிடுங்கப்பட்டமைக்கு சில கதைகள் உள்ளன. ஆனால் இந்த கதைகள் மெலிந்தால் சந்தைக்கு வரக்கூடிய கதைகளாகத்தான் உள்ளன. இந்த நிலையில்தான் ஒரே கல்லில் இரண்டு மாங்காய்களை விழுத்துவது போல ஒரே புறப்பாட்டில் பெய்ஜிங் மற்றும் டெல்லிக்கான பயணங்களில் இருக்கிறார். இலங்கை தீவின் உள்ளூரில் மாபியா கிங்குகள், மாபியா குயினுகள் வெளிநாடுகளில் வைத்து அள்ளப்பட்டு உள்ளே கொண்டு செல்லப்பட்டு வறுத்தெடுக்கப்பட்டாலும் ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை அதன் தெற்கு கடலின் போதை சாம்ராஜ்யம் இன்னமும் முடிவுக்கு வந்தவாடாக இல்லை. தொடர்ந்தும் தெற்கு கடலில் போதை சாம்ராஜ்ய கடற்கலங்கள் மிதக்கத்தான் செய்கின்றன. அந்த வகையில் 670 கிலோ ஐஸ் போதைப் பொருள், 156 கிலோ ஹெரோயின், 12 கிலோ ஹஷீஷ் ஆகிய நாசகார போதைப் பொருட்களுடன் நேற்றும் தென்பகுதி கடலில் ஐவர் படகுடன் சேர்த்து ஸ்ரீலங்காவின் சிறப்பு அதிரடி படையினரால் தூக்கிச் செல்லப்பட்டார்கள். இவ்வாறான போதை சாம்ராஜ்ய கதைகளுக்கு அப்பால் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் எவ்வாறு ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரி Ranil Wickramasinghe AKDR அரசாங்கத்தால் கை வைக்கப்பட்டாரோ அதேபோல முன்னாள் அமைச்சரான மனுஷ நாணயக்காராவும் நேற்று மோசடி தொடர்பாக கைது செய்யப்பட்ட காட்சிப்படுத்தல்கள் எல்லாம் உள்ளூரில் பரபரப்பை கிளப்ப வெளியரங்கில் பரபரப்பு ஏதும் அற்று ஹரணி இன்று டெல்லியில் இருக்கிறார்.
எதிர்வரும் 18ஆம் தேதி வரை ஹரணி அங்குதான் நிற்பார். அவ்வாறாக நிற்கக்கூடிய அவர் டெல்லி போன்ற மையங்களின் முக்கிய சந்திப்புகளிலும் பங்கெடுத்துக் கொள்வார். ஹரணியின் இந்த டெல்லி சந்திப்புகளில் ஒன்றாக பெரியனர் வீட்டின் முக்கிய தொலைக்காட்சி தளமான NDTV அல்லது நியூ டெல்லி டெலிவிஷன் நிறுவனம் நடத்தும் Steering Changes in Uncertain Times என்ற கருப்பொருளில், அதாவது நிச்சயமற்ற காலங்களில் வழிகாட்டுதல் மாற்றம் என்ற தலைப்பில் இடம்பெறும் மாநாட்டிலும் ஸ்ரீலங்காவின் பிரதமர் உரையொன்றையும் வழங்க காத்திருக்கின்றார். பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக், ஆஸ்திரேலியாவின் முன்னாள் பிரதமர் டோனி அபோட் ஆகியோரும் பிரசன்னப்படும் இந்த டெல்லி மாநாடு நாளையும் நாளை மறுதினமும் இடம்பெறவுள்ளது. ஹரணியை பொறுத்தவரை அவர் தனது இன்றைய டெல்லி பயணத்தை கொழும்பிலிருந்து மேற்கொள்ளவில்லை எனவும் அவர் இந்த பயணத்தை நேரடியாக சீனாவிலிருந்து மேற்கொண்டமையும் நீங்கள் ஏற்கனவே செய்திகளின் வாயிலாக அறிந்து கொண்ட விடயமாக இருக்கலாம். கடந்த திங்கட்கிழமை முதல் பெய்ஜிங்கில் சுற்றி சுழன்ற ஹரிணி அமரசூரிய சீன தலையாரி ஜி ஜின்பிங் உட்பட்ட முக்கிய தலைகளுடனான பேச்சுக்களை எல்லாம் முடித்த பின்னர் தான் டெல்லிக்கு விமானம் ஏறினார். அங்கும் இந்திய மோடிஜியுடன் அவர் பேசவுள்ளார். ஹரணியை பொறுத்தவரை அவரது ஒரு வருட கால பிரதமர் பொறுப்பில் இதுதான் முதலாவது டெல்லிக்கான பெட்டி கட்டலாகும். ஹரணியின் டெல்லி பயணம் இடம்பெற்றுக் கொள்ள முன்னர் சீனாவின் சினோபெக் எரிசக்தி நிறுவனம் அம்பாந்தோட்டையில் நிர்மாணிக்க உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு திட்டத்தை விரைவுபடுத்தும் அறிகுறிகள் எல்லாம் நேற்று கொழும்பில் வெளிப்படுத்தப்பட்டன. சினோபெக்கின் துணை தலைவர் லியூ லியாங்காங் தலைமையிலான 10 அதன் மூத்த அதிகாரிகள் குழு நேற்று இந்த விடயம் குறித்து ஸ்ரீலங்காவின் வெளியுறவு விஜித ஹேரத்துடன் மீண்டும் ஒருமுறை குசுகுசித்திருக்கிறது. JVP மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த சில மாதங்களில், குறிப்பாக கடந்த ஜனவரியில் சீனா ஸ்ரீலங்காவுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் 3.7 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் தெற்கில் ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் நிர்மாணிக்கப்பட உள்ளது. இவ்வாறு நிர்மாணிக்கப்படும் இந்த மசகு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையமானது ஒரு நாளைக்கு 2 லட்சம் பீப்பாய்கள் வரை எண்ணெயை சுத்திகரிக்கும் என்ற இலக்கையும் வைத்துள்ள நிலையில்தான் மன்னாரில் தனது அதானி குழுமத்தை காற்றாலை திட்டத்திலிருந்து கடாசிய அதே அனுர தரப்பு இப்போது சீன சினோபெக்கின் 3.7 பில்லியன் அமெரிக்க டாலர் திட்டத்தில் மும்முரப்படுவது இந்திய பெரியனரையும் சற்று உற்று நோக்கத்தான் செய்யும்.